அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து இந்த மல்லிகைப்பூ செடி வச்சு ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 2 டைம் கொத்திருக்கிறோம், ஒரே டைம் தான் மருந்து போட்டிருக்கிறோம். மேலே வந்து சிவப்புக்கு, அது இல்லாமல் இந்த நோய் வராமல் இருக்கிறதுக்காக சும்மா நார்மலாக ஒரு மருந்து வந்து தெளிச்சிருக்கிறோம் நார்மல் டோஸில். நமக்கு இந்த கொத்துறதுனால என்ன பயன்கள்னு பார்த்திங்கன்னா, புல்லு வந்து க்ளீனாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடியோட வேர்கள் வந்து நிறைய வந்து இறங்க ஆரம்பிக்கும். புதுசாக வந்து வேர் வந்து வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செடிக்கு உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து செடியை வந்து நல்லா கொத்தி பாத்தி போட்டுருக்கிறோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கால் போடுவாங்க. கால் போடுறதுனால என்ன பிரச்சனையும் இல்லை. இது என்னன்னா நம்ம செதுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கொத்துறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த முறையை பயன்படுத்துகிறோம். நாம் வந்து தோட்டத்தில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கல் இருக்குது, நிறைய கல் எடுத்தாச்சு. இப்போ வந்து 1 2 இருக்கிறதும் எடுத்துருவோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் நம்ம வேலை செய்யும் போது நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. இப்போ வர்ற கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போய்ட்டு நாங்கள் வேறு இடத்துல கொத்திடுவோம். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா, இந்த தக்காளி செடி நம்ம இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எருவு கொட்டுறதுனால 1 2 வந்து செடிகள் வந்து புதுசாக முளைச்சிருக்குது. இது வந்து திண்டு வர்ற இடத்துல விட்டுட்டோம்னா நாம் லைட்டாக மருந்து வைக்கிறது, உரம் போடுறது, அந்த மாதிரி முறையில் பயன்படுத்தினா நம்ம வீட்டுக்கு தக்காளி வர வைக்கலாம். இங்கே பாருங்கள், கல் பார்த்திங்கன்னா நிறைய வந்து கல்லெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு தாவு போட்டு தேவையில்லாத இடத்துல நம்ம போட்டோம்னா நம்ம தோட்டம் வந்து சுத்தமாக இருக்கும். இது வந்து பாருங்கள், இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நமக்கு துளிர் வர ஆரம்பிக்குது. இந்த செடி பார்த்திங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து புதுசாக வந்து துளிர் விட ஆரம்பிக்குது. இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கிற இந்த துளுப்பு மருந்தும் செடி வந்து நல்லா பராமரிப்பாக வச்சுருக்கிறதுனால தான் நமக்கு இந்த புதிய துளிர்கள் வந்து வர ஆரம்பிக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இலெல்லாம் வந்து இருக்குதுன்னா பூச்சித்தன்மை அதிகரிக்கிறதுனால இந்த இலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்ருது. அதற்காக நம்ம கண்டிப்பாக மருந்து அடிக்கணும். அதே மாதிரி மருந்தும் வைக்கணும் இல்லையா? நம்ம கொத்தி ஒரு 2-3 நாள் வந்து நல்லா காய விட்டோம்னா வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மழை கிளைமேட்டு காற்று அடிச்சுட்டே இருக்கிறதுனால நம்ம இது மழை வந்துச்சுன்னா இது வந்து மறுபடியும் கொத்தி தான் மறுபடியும் போடணும். அதனால் இருக்கிற மாதிரி அப்படியே போட்டு விடலாம். இப்போதைக்கு எப்போவுமே எங்கே மடை வைக்கிறோமோ அதுக்கு வந்து மேட்டில் விட்டு இந்த இடத்துல ஓரளவுக்கு பள்ளம் விட்டிங்கன்னா அந்த தண்ணி கரெக்டாக இருக்கிறதுக்கு சரியாக போகும். ஏன்னா நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே ரொம்ப வந்து பள்ளமாக விட்டிங்கன்னா, இந்த பக்கம் வந்து மேடு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து வராது.
இது வந்து நிறைய பேர் ஆள் பற்றாக்குறை பத்துறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில வேலையெல்லாம் நம்மளே செஞ்சால் மட்டும்தான் சரியாக போகும். இல்லைன்னா எல்லாத்துக்குமே ஆள் பற்றாக்குறை தான் கண்டிப்பாக வரும். சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து நம்ம செஞ்சிக்கினா தான் கரெக்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே ஆள் எதிர்பார்க்க முடியாது இல்லையா? சில பேர் சொன்னாங்க மிஷினில் வச்சு ஓட்டலாம் அப்படின்ட்டு. மிஷினில் ஓட்டினோம்னா இந்த சின்ன செடி பெரிய செடியாக இருக்கட்டும், வேர் வந்து பார்த்திங்கன்னா அது செடி சுற்றி உள்ள பகுதிகளில் பரவ ஆரம்பிச்சிருக்கும். நம்ம ஓட்டும் போது அந்த வேர்கள்லாம் அடிபடும். அதனால் நம்ம வந்து முடிஞ்ச வரலையும் கையிலே கொத்திக்கலாம். அதே மாதிரி முடிஞ்ச வரலையும் நம்ம கொத்திட்டு கல்லாக இருக்கட்டும் புல்லாக இருக்கட்டும் அது வேரோட எடுத்துட்டோம்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புல்லு வந்து முளைக்காது. புல்லு நாம் அந்த வேரோடு எடுக்காம விட்டோம்னா சீக்கிரமாக நமக்கு வந்து புல்லு வந்து வந்துடும். சில பேர் வந்து கொத்திட்டு அப்படியே விட்டுருவாங்க, அதான் காஞ்சிருதில்ல எதுக்கு புல்லு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து சப்போஸ் ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அது அப்படியே வந்துடும். அதனால் முடிஞ்ச வரையும் எடுத்துறது ரொம்ப அவசியம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது நம்ம வந்து தோட்டத்துலேருந்து ஏற்கனவே கொட்டி வச்ச மண்ணை தான் எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். அதனால தான் கல் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மண்புழு இருக்குது இல்லையா, அது வந்து இருந்துச்சு நம்மளுக்கு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாட்டு எருவு கொட்டி ரொம்ப நாளாக சும்மா தான் வச்சுருந்தோம் தோட்டம். நிறைய பேர் வந்து களைக்கொல்லி கூட பயன்படுத்துகிறாங்க. நாம் வந்து களைக்கொல்லி வந்து பயன்படுத்த மாட்டோம். மண்ணோட வளங்கள்லாம் வந்து கெட்டு போயிடும். அதுக்காக வந்து களைக்கொல்லி மருந்து நாம் முடிஞ்ச வரையும் பயன்படுத்துறதில்லை. இன்னும் வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொத்திட்டு திண்டு வந்து அப்படியே விட்டாலையும் அப்படியே விட்டுட்டு உள்ளே இருக்கிற பகுதிகளை மட்டும் நிரவிக்கலாம். ஆனால் நம்ம ரெண்டுமே வந்து கொத்தினதுனால உள்ளே இருக்கிறது கம்பல்சரி நம்ம க்ளீன் பண்ணி தான் ஆகணும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நிறையா வந்து கல் தான் இருக்குது.
ஏன்னா ஒரு டைம் ரெண்டு டைம் அந்த கல் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம தோட்டத்தில் இருக்கிற கல்லெல்லாம் வந்து ஒரு பாதிக்கு பாதி வந்து குறைஞ்சிரும். நம்ம வேலை செய்ய செய்ய அந்த கல்லெல்லாம் ஒன்று ரெண்டு இருக்கிறது வர ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து முடிஞ்ச வரையும் இந்த செம்மறி ஆட்டு சாணி கூட வைக்கலாம். வெள்ளாட்டுது வைக்கக்கூடாது. வெள்ளாட்டுது வச்சோம்னா என்ன ஆகும்னா நிறைய வந்து அது ஈட்டுத்தன்மை கூடியது. அதனால் வெள்ளாட்டுது முடிஞ்ச வரையிலும் வேணாம். செம்மறி ஆடுது கிடைச்சோம்னா அது கொஞ்சம் கூலிங்காக இருக்கும், அது வந்து வைக்கலாம். நல்லா வந்து மக்கிய எருவு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாட்டு எருவும் நல்லா வந்து மக்கணும். மக்கின பின்னாடி வச்சோம்னா நம்ம செடி கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளாக கொத்திட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு ஈஸியான வேலைகள் தான், ரொம்ப கடினமான வேலைகள் ஒன்றும் கிடையாது. இந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம 2-3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செடி குளிர்ச்சி வந்ததுனால செம்பேன் உட்கார ஆரம்பிக்குது. செடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து நல்லா கருத்து இருக்குது இலை. இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெளுப்பு இருக்குது. அதனால் முன்கூட்டியே நாம் வந்து இப்போ பாரு புதுசாக ஒரு துளிர் விடுது. அந்த துளிருக்கு வந்து இலை வந்து சுருங்கி தான் வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதோட மொக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறிய அளவில் தான் நமக்கு காணப்படுது. அதனால் நம்ம வந்து முடிஞ்ச வரையும் ஒரு மருந்து அடிக்கிறது ரொம்ப அவசியமானது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த திண்டில் வரும்போது செடி வந்து கொஞ்சம் இடைவெளி விடுங்க. ஏன்னா நம்ம ஒரு பக்கம் மருந்து போட்டோம்னாலையும் பத்தாது. அதனால் சுற்றி உள்ள பகுதிகள்லாம் மருந்து போட்டோம்னா செடிக்கு நல்லா வந்து ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். எல்லா பக்கமும் மருந்து ஒரே ஈவனாக இருக்கும். ஓகேங்களா? சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த திண்டு அருகில் உள்ள இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து இவ்வளோ குழி வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை மறுபடியும் நிரப்புவாங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து ஈஸியான ஒரு வழிமுறைகள் இருக்குது. அது என்னன்னு பாருங்கள். எட்டாக இருக்கிறது லைட்டாக எப்படி அப்படியே ஒரே லெவலில் இழுத்துட்டு வந்தோம்னா ஓரளவுக்கு உங்களுக்கு குழி விழாது. அது வந்து உங்களுக்கு நிறவான மாதிரி ஆகிடும். உங்களுக்கு வேலையும் கொஞ்சம் எளிதாக இருக்கும்.
செடி கடியில் மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச வரையும் ஏதாவது புல்லுகள் இருந்துச்சுன்னா, அதாவது சனிக்கில் போடாதீங்க, இல்லை களைக்கட்டுலேயும் போடாதீங்க. முடிஞ்ச வரையும் கையில் விட்டு எடுத்து வர்றது ரொம்ப நல்லது. மேலும் நம்ம விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.